வணக்கம் மக்களே, தினமும் காலையில் கொஞ்சம் வேப்பிலை சாறு குடிப்பதனால கிடைக்கக்கூடிய நன்மைகள். ஸோ வந்து ஆயுர்வேதத்திலையும் சரி, நிறைய நாட்டு மருந்துகளையும் சரி, இன்றளவும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா வேப்பிலை. ஸோ அன்றைய காலம் முதல் இன்றைய காலம் வரை மருத்துவத்துறையில் வேப்பிலையுடைய பயன்பாடு நிறையவே இருக்குது. ஸோ இதை பற்றி வந்து இன்னும் நிறைய வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு பதிவை நீங்கள் வந்து தொடர்ந்து பாருங்கள். இது போன்ற அப்டேட்டுகளை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். வேம்பில் வந்து ஆன்டி பாக்டீரியல், அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகள் காணப்படுது. ஸோ வேப்பிலை நமக்கு வந்து எண்ணில் அடங்காத நன்மைகளை தருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வேப்பிலை சாரில் ஏராளமான நன்மைகளை பற்றி வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தெரிஞ்சதுனால தான் நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வேப்பிலை மரத்தில் குச்சிகள் பல ஆரோக்கியத்திற்கு வந்து உதவுது. குறிப்பாக பல் ஆரோக்கியத்திற்கு உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குச்சிகளை கொண்டு பல் துலக்கி வந்தால் பற்களில் உள்ள பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடுவதோடு பற்சொத்தை வராமல் தடுக்கிறது. ஸோ இதன் பூக்கள் வந்து பித்த நீர் குழாய் பாதிப்புக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வேப்பிலையில் ஆன்டி பாக்டீரியல், அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள், ஆன்டி பராசிட்டி மற்றும் ஆன்டி டயோபெட்டிக் பண்புகள்லாம் வந்து காணப்படுது. இதன் நன்மைகளை வந்து பார்த்திங்கன்னா புரிந்த கிராமப்புற மக்கள் தங்களுடைய பிணிகளை போக்க வேப்பிலை தான் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க இன்றளவும் கூட. ஸோ வந்து வேப்பிலை சாரில் நம்மளுக்கு வந்து நிறைய நன்மைகள் கிடைக்குது. அதனால தினமும் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒரு சிலர் வந்து மாதத்திற்கு ஒரு டைம், வாரத்திற்கு ஒரு டைம் வந்து கொஞ்சம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையாலே நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். தினமும் காலையில் வேப்பிலை சாறை குடித்து வருவது உங்களுடைய செரிமான பிரச்சனைகளை வந்து போக்க உதவுகிறது. இதில் இருக்கக்கூடிய அஸ்ட்ரிஜென்ட் பண்புகள் வாயு உருவாக்கத்தை தடுக்குது. இதன் மூலம் வயிற்று வீக்கம், வாயு மற்றும் வயிறு மந்தம், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை வந்து குறைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வேப்பிலை சாறு நிறைய தொற்றுகளுக்கு காரணமான பாக்டீரியா, வைரஸ் மற்றும் பூஞ்சை இவற்றை வந்து எதிர்த்து போராட உதவுது. காய்ச்சல், ஜலதோஷம் மற்றும் தொண்டை புண் அறிகுறிகளை வந்து குறைக்க உதவுகிறது அப்படின்னு சொல்றாங்க. வேப்பிலை சாறுல அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் அல்சர், பெப்டிக் புண்கள், வாய்ப்புண்கள் போன்றவற்றை வந்து குறைக்கிறது. இதில் இருக்கக்கூடிய பயோ ஆக்டிவ் சேர்மங்கள் திசு உருவாக்குவதை வந்து பார்த்திங்கன்னா சேதமடைந்த திசுகளை மீட்டெடுக்கும் உதவுது. ஸோ சீக்கிரமே காயங்களை வந்து ஆற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேப்பிலையில் நச்சுத்தன்மைகளை நீக்கும் சக்தி இருக்குதுங்க. ஸோ வேப்பிலை சாறை தினமும் குடித்து வர உடம்புல இருக்கக்கூடிய நச்சுகளையும் கழிவுகளையும் வந்து நீக்க முடியும். இது ரத்தத்தை வந்து சுத்தம் செய்ய உதவுது, ரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேப்பிலை சாறில் கசப்பான தன்மை காரணமாக இது வந்து நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுது. இதில் வந்து நீரிழிவு எதிர்ப்பு பண்புகள் இருப்பதனால ரத்தத்தின் சர்க்கரை அளவு குறைகிறது. இது மாவு சத்து குளுக்கோஸாக உடைத்து ரத்த சர்க்கரை ஏற்படாமல் உடனே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், முடி வளர்ச்சியை தூண்டுமா? வேப்பிலை விதை சாறில் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே வந்து பொருட்கள் இருக்குது. இது தலையில் ஏற்படக்கூடிய பொடுகு தொல்லை, கூந்தல் உதிர்தல், பேன் தொல்லை இவற்றுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது. ஸோ இதன் மூலம் வந்து முடி வளர்ச்சியை வந்து தூண்ட முடியும், முடி வளர்ச்சியை தூண்டலாம் அப்படின்னே சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம், வேப்பிலை சாறில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் சரும பிரச்சனைகளை வந்து எதிர்த்து போராட உதவுது. சரும பரப்புகள், கொப்பளங்கள் இவற்றை வந்து போக்குது. சருமத்தில் நெகிழ்வு தன்மையை வந்து காக்கிறது. வேப்பிலை எண்ணெயை வந்து பருக்களுக்கு எதிராக நீங்கள் பயன்படுத்துறது அவ்வளோ நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்ப இருந்தே வந்து இந்த வேப்பிலையில் காணப்படக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது நிறையவே இருக்குது. ஸோ வந்து தினமும் வந்து வேப்பிலை சாப்பிடலாமா அப்படின்னா, வேப்பிலை சாப்பிட்றதுனால நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வேப்பிலையை வெறும் வயிற்றில் சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வேப்பிலையை சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஆன்டி பாக்டீரியல், அலர்ஜி எதிர்ப்பு போன்ற குணங்கள், நோய் எதிர்ப்பு சக்திகள்லாம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் முகப்பரு போன்ற சரும பிரச்சனைகளும் வந்து குணமாகும். நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கான அபாயத்தை வந்து குறைக்குது. இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் உடலில் உள்ள புற்றுநோய் செல்களுடைய எண்ணிக்கையை குறைக்கும். குடற்புண்கள், ஸோ புண்கள்லாம் அந்த வேப்பிலையில் இருக்கக்கூடிய கசப்பின் காரணமாக கண்டிப்பாக அது அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து வேப்பிலை அந்த கொழுந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இப்போ வந்து புதுசாக வளரக்கூடிய இலை சொல்லுவாங்களே, அந்த இலைகளை நீங்கள் வந்து பறித்து அப்படியே நீங்கள் மென்று சாப்பிட்டாலும் போதும், உங்களுக்கு ரொம்பவே நல்லது. 1 லிட்டர் தண்ணீரில் 15லேருந்து 20 வந்து வேப்பிலையை போட்டு கூட நீங்கள் கொதிக்க வச்சு குடிக்கலாம் மக்களே, ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்கிறாங்க. இது போன்ற நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம், கேட்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம். இது போன்ற நிறைய அப்டேட்டுகளை நீங்கள் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.